மீன் பிடிச்சு சாப்பிடாதீங்க. நம்ம வந்து பார்த்தா என்னென்னா, இப்போ நான் அந்த ஒரு ஊருக்கு போனேன். போகிற வழி நேற்று நல்லா மழை பெஞ்சுதா, எல்லோரும் தூண்டிலை பிடிச்சி மீனை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பாவம் இல்லை, அது துடிச்சு அதில் தூண்டிலில் புழுவை மாட்டி பிடிக்கிறாங்க. அது புழுன்னு நினச்சி அது பிடிக்குது. அந்த வாயில் போய் அது ஏகத்துக்கு போய் சொறிக்குது அந்த தூண்டில். அது எவ்வளோ வலியில் துடிக்கும். அதை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லை. ஒரு உயிர் துடிக்கிறத பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லாமல், சின்ன வயசில் நான் கூட தான் பிடிச்சிருக்கேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு அறிவு வளர்ந்துருக்கு. ஒரு மீனின் உணர்வுகளை கூட என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அதுவும் ஒரு உயிர் தானே. அதுக்கும் ஒரு சின்ன வாழ்க்கை இருக்குது. அதுக்கு ஒரு வருஷமோ 2 வருஷமோ அதுக்கு ஆயுட்காலம் இருக்குது. ஒரு மீனோட ஆயுட்காலம் 2 வருஷம் இருக்குமா, அல்ல 1 வருஷம் இருக்குமா? அப்போ அந்த வாழ்க்கை அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த வாழ்க்கையை அது வாழ்வதற்கு நாம ஏன் தடையாக இருக்கணும்? அதை பிடிச்சி ஏன் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? அதோட வாழ்க்கையை ஏன் அழிக்கிறீங்க? நீங்கள் அழிக்கிறது மீன் கிடையாது, ஒரு மீனின் வாழ்க்கையும் சேர்த்து அழிக்கிறீங்க. அதுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. ஒரு மீனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, ஒரு சந்தோஷம் இருக்குது, ஒரு இன்பம் இருக்குது, குடும்பம் இருக்குது, உறவுகள் இருக்குது. அந்த மீனுக்குன்னு ஒரு மகிழ்ச்சி இருக்குது. அதை போய் இப்போ ஒரு மீனை வந்து நாம் பிடிக்கலன்னா கொக்கு பிடிக்கும், அல்லது இப்போ பறவைகள் பிடிக்கலாம் ஒரு மீனை, அல்லது வந்து வேறு பெரிய மீன்களே சில சின்ன மீன்களை பிடிக்கலாம். அப்போது நாம் பிடிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, அப்படி கிடையாது. நாம் அதெல்லாம் அது கொக்குக்கு அதுதான் உணவு. அதனால் அது பிடிச்சிட்டு போட்டோம். அது பண்ணுறதுங்கிறக்காக நாம் பண்ணக்கூடாது. நமக்கு அது உணவு கிடையாது. மீன் என்பது நமது உணவாக இருந்தால் நம்ம தாராளமாக பிடிக்கலாம். நமக்கு அது மீன் வந்து நம்முடைய உணவு கிடையாது. நம்மளாம் தாவர உண்ணி. அதுவும் பாருங்கள், பச்சையாக நீங்கள் மீனை சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. பச்சையாக அதை வேக வச்சு கழுவி வேக வச்சு பச்சையாக சாப்பிட்றதா இருந்தாலும் அது ஒரு முயற்சி தான், ஒரு பரிசோதனை முயற்சி. பச்சையாக சாப்பிட முடியும்னு நிரூபிக்கிறதுக்காக நீங்கள் பண்ணுவாங்க, அவ்வளோதானே தவிர பச்சையாக சாப்பிட்றது கூட ஒரு இயல்பானது கிடையாது. அதனால் மீன் வந்து நமது உணவு கிடையாது, நம்மளாம் தாவர உண்ணி. அப்படிங்கும்போது அந்த மீனை எதுக்கு நீ பிடிக்கிற? அதுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. உனக்குன்னு எப்படி உன் வாழ்க்கை உனக்கு எப்படி ரொம்ப முக்கியமோ, பார்த்து பார்த்து போகிறல, ரோட்டில் போகும்போது பார்த்து பார்த்து போகிற, ஏதாவது வண்டி கிண்டி மோதிடக்கூடாது, பத்திரமா போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வந்துருப்பா அப்படின்னு உன் பிள்ளைக்கு அறிவுரை சொல்கிற. உன் வாழ்க்கை உனக்கு அவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னா, அதுபோல் ஒரு மீன்களுக்கும் அப்படி தான். மீன்கள் நீ பிடிக்கிற அந்த மீன்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையை முதல்ல மதிப்பு கொடு. மனிதர்களுடைய வாழ்க்கையை மட்டும் மதிப்பு கொடுத்தா போதும், பிற உயிரினங்களுடைய வாழ்க்கையும் நீ மதிப்பு கொடுக்கணும். ஒன்றை வந்து அந்த மீன்கள் எதுவுமே பண்ணலை அப்படி இருக்கும்போது அந்த மீன்களை நீ எதுக்கு பண்ணுற? பிற உயிரினங்களை கொல்வதாக இருந்தால் பாதுகாப்பு காரணங்களுக்காக தான் பிற உயிரினங்களை கொல்லணுமே தவிர உணவுக்காக நீ என்றைக்குமே பிற உயிரினங்களை கொல்லவே கூடாது. அதனால் பாதுகாப்பு, ஒரு பாம்புனா அது என்ன கடிக்க வந்தது, அதை நான் கொன்னேன். எறும்பா கடிச்சது, அதனால் நான் அதை கொன்னுட்டேன் அப்படின்னா அதில் நியாயம் இருக்குது. எந்த ஒன்றை வந்து மீன்கள் வந்து எதுவுமே ஒன்றும் பண்ணல அப்படிங்கும்போது அதை போய் நீ ஏன் பிடிச்சி சாப்பிட்டுட்ருக்க? அது வந்து மிகப்பெரிய பாவம். அந்த மீன்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது.
அதுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது. அது கொஞ்ச காலம்தான் உயிர் வாழப்போகுது. அதற்காகவாது அது அந்த கொஞ்ச காலத்தில் போயிட்டு நீ எதுக்கு அந்த மீன்களுக்கு யமனாக மாறுகிறாய் என்பதுதான் அந்த கேள்வி. அது பாவம்னு தோணலையா? முதல்ல அந்த அளவுக்கு உனது மனதை மென்மையாக மாற்று. ஒரு மீனின் உணர்வுகளை கூட, மீனிற்கான வாழ்க்கை அதன் முக்கியத்துவத்தை உணர்ற அளவுக்கு கூட நீ வந்து மென்மையானவராக இருக்கிறாய். அந்த தகுதியை நோக்கி நீ போ.